வணக்கம். புஸ்ஸி ஆனந்தை விடுத்து தனித்தனியாக மாவட்ட செயலாளர்களோடு ஆலோசனை நடத்திய விஜய். வேங்கை வயல் விவகாரத்தில் விஜய்க்கு பயந்து வேகமாக செயல்பட்ட திமுக. தமிழக வெற்றிக் கழகத்திற்கு சமீபத்தில் நூற்றி இருபது மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். இவர்களுக்கான நியமன ஆணை மற்றும் ஒரு வெள்ளி நாணயத்தை அளித்திருந்தார் விஜய் அவர்கள். அதில் அக்கட்சியினுடைய கொடி ஒரு பக்கம் விஜய் அவர்களினுடைய முகமும் பதிக்கப்பட்டு இருந்தது. காலையிலேயே மாவட்ட செயலாளர்கள் நியமனத்திற்காக தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் பனையூருக்கு சென்று விட்டார்கள். அவர்களோடு புஸ்ஸி ஆனந்த், பொருளாளர் வெங்கட்ராமன் போன்றோர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி ஆயத்த பணிகளை மேற்கொண்டிருந்தார்கள். சரியாக பன்னெண்டு நாற்பது மணி அளவில் விஜய் அவர்கள் பனையூர் அலுவலகத்திற்கு வந்தார். வந்தவர் ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களையும் தனித்தனியாக சந்தித்து பேசியதாக கூறப்படுகிறது. இந்த சந்திப்பின் பொழுது புஸ்ஸி ஆனந்த், பொருளாளர் வெங்கட்ராமன் போன்றோர்கள் வெளியில் அமர வைக்கப்பட்டதாகவும் மாவட்ட செயலாளர்களோடு விஜய் மட்டுமே பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் கூறப்படுகிறது. ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களோடும் ஐந்திலிருந்து பத்து நிமிடம் வரை விஜய் அவர்கள் பேசியதாகவும், விஜய் அவர்கள் பேசும்பொழுது, உங்களை நம்பித்தான் நான் கட்சியை தொடங்கியுள்ளேன், வரும் தேர்தலில் வெற்றி பெற்று நாம் ஆட்சி அமைக்க வேண்டும், நீங்கள் அதற்காக சிறப்பாக களப்பணி ஆற்ற வேண்டும், நீங்கள் எவ்வளவு காலமாக நற்பணி மன்றத்தில் இருந்தீர்கள், பின்பு விஜய் மக்கள் இயக்கத்தில் இருந்தீர்கள் என ஒவ்வொருவரையும் விசாரித்து, மேலும் அந்தந்த பகுதிகளில் நிலவக்கூடிய பிரச்சனை என்ன, அவர்களது செயல்பாடுகள் என்ன என்பதையும் கேட்டறிந்ததாக கூறப்படுகிறது. இந்த விசாரணைக்கு பின்பு அனைத்து மாவட்ட செயலாளர்களையும் அழைத்து அவர்களுக்கான பிரமாண பத்திரம், வெள்ளி நாணயத்தை அளித்துவிட்டு விஜய் அவர்கள் அவர்களை வாழ்த்தியதாகவும் கூறப்படுகிறது. இதன் பின்பு மூன்றே கால் மணி அளவில் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைமை ஆலோசகரான திரு ஜான் ஆரோக்கியசாமி அங்கு வந்து அவர் மாவட்ட செயலாளர்களுக்கு ஆலோசனை வழங்கியதாக கூறப்படுகிறது. அதாவது ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களும் அந்தந்த மாவட்டத்தில் எந்தெந்த பணிகளை முன்னெடுக்க வேண்டும், கட்சியினுடைய அடிப்படை கட்டமைப்பை எப்படி வலுப்படுத்த வேண்டும், கட்சியில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை எவ்வாறு முன்னின்று மக்கள் மத்தியில் பேச வேண்டும், மக்களுக்காக எவ்வாறு செயல்படுகிறோம் என்பதை சிறப்பாக பறைசாற்றுவது என்பது குறித்த ஆலோசனையை அவர்களுக்கு வழங்கியதாகவும், இந்த ஆலோசனையின் பொழுது விஜய், ஜான் ஆரோக்கியசாமி மாவட்ட செயலாளர்கள் மட்டுமே இருந்ததாகவும், புஸ்ஸி ஆனந்த், வெங்கட்ராமன் போன்றோர்கள் முதல் இலக்கு என அவர்கள் பேசிக்கொண்டதாகவும், மேலும் ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களும் விஜயை சந்தித்து பேசியது மிகப்பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும், இது தேர்தல் கள அரசியலுக்கு பயன்படும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் விஜய் அவர்கள் மாவட்ட செயலாளர்களிடம் மாவட்ட செயலாளர் பதவியை பெறுவதற்கு பணம் கோரப்பட்டதா என்றும் விசாரித்ததாக சொல்லப்படுகிறது. ஏனெனில் மாவட்ட செயலாளர்களை நியமிப்பதற்காக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பதினைந்து லட்சம் ரூபாய் வரை பெற்றதாக குற்றச்சாட்டு அவர் மீது முன்வைக்கப்பட்டது. இது பற்றி விஜய் அவர்கள் விசாரித்ததாகவும் கூறப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் பலர் மாவட்ட செயலாளர் பதவி கிடைக்காத விரக்தியில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இவர்கள் விஜயின் ரசிகர்களாக இருந்தவர்கள், நெடுநாளாக நற்பணி மன்றத்தில் இருந்தவர்கள், மக்கள் இயக்கத்திற்காக பாடுபட்டவர்கள். ஆனால் ஒரு கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் பதவியை பெற வேண்டும் என்றால் அங்கு அதிக அளவு செலவு செய்ய வேண்டும். எனவே பணம் உள்ளவர்கள் மட்டும்தான் மாவட்ட செயலாளர் பதவியை பெற முடியுமா என்ற சோகம் அவர்கள் மத்தியில் நிலவியதாகவும் கூறப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாவட்ட செயலாளர் மாவட்ட செயலாளர்களை தொடர்ந்து இணைச் செயலாளர், துணை செயலாளர், பொருளாளர், நிர்வாகிகள் என பதினைந்து பேர் வரை நியமிக்கப்பட்டுள்ளதாகவும், இதில் துணை செயலாளர் பதவியை பெண்களுக்கு வழங்க வேண்டும் என்று விஜய் கண்டிப்பு காட்டியதாகவும் சொல்லப்படுகிறது. பெண்களுக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்பதனால் ஒவ்வொரு மாவட்டத்திலும் பெண்களுக்கான பதவி உறுதி செய்யப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. இது முடிந்து விஜய் அவர்கள் வேங்கை வயல் செல்ல இருந்ததாக திட்டமிடு வேங்கை வயல் செல்ல திட்டமிடப்பட்டிருந்ததாக சொல்லப்பட்டது. ஆனால் இரண்டரை ஆண்டு காலமாக இந்த வழக்கில் காலதாமதம் செய்து வந்த காவல்துறையினர் நேற்று விஜய் அவர்கள் வேங்கை வயல் வர உள்ளார் என்று கேள்விப்பட்டவுடன் அவசர அவசரமாக மூன்று பேர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. விஜய் அவர்கள் வேங்கை வயல் வருகிறார் என்று தெரிந்தவுடனேயே தமிழக அரசு பணிந்துவிட்டது. இது திருமாவளவனுக்கு மிகுந்த தலைவலியை ஏற்படுத்தும். இதனால் வரையிலும் தமிழக அரசு இது பற்றி செவிசாய்க்கவில்லை. ஆனால் பரந்தூர் சென்ற பின்புதான் அந்த மக்களுக்கான அறிக்கையையே தமிழக அரசு அளித்திருந்தது. அதேபோன்று விஜய் வேங்கை வயல் செல்ல போகிறார் என்றவுடன் குற்றவாளி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார்கள். இதுதான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய வெற்றி என விஜய் ரசிகர்களும் அக்கட்சியினுடைய தொண்டர்களும் கொண்டாடி வருகிறார்கள். நன்றி.